ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான வரகரிசியில் ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். வரகரிசி சர்க்கரை பொங்கல். அதுக்கு ஒரு கப் வரகரிசி, அரை கப் பாசிப்பருப்பு, மூணு ஸ்பூன் நெய், முக்கால் கப் பால், ரெண்டு கப் வெல்லம். அந்த வெல்லத்தை நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. முந்திரி, ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வரகரிசியை நல்லா ஊற வச்சுக்கலாம். அஞ்சு மணி நேரம் ஊறணும். குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஓவர் நைட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிடுங்க, அழுக்கு நிறையா இருக்கும். அடுத்ததாக பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நெய் சேர்க்காத ஒரு கடாயில் பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம், வாசனை வர அளவுக்கு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கைவிடாமல் வறுக்கணும். இந்த அளவு வறுபட்டால் போதும். நான் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கறனால ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறேன். நீங்கள் குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக செய்கிறதுனால நான் வானல்லே வச்சிட்டேன். நல்லா குழைய வரணும். நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். அரிசி நல்லா வெந்து வருது. இப்போ முக்கால் கப்பு பாலையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வில் இன்னொரு பக்கம் வெல்லத்தை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். வெல்லத்தில் நிறையா தூசி கல்லுலாம் இருக்கும், அதனால் கரைச்சி வச்சுட்டா நல்லாயிருக்கும். இந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்தா போதும், அதிகம் தண்ணி சேர்க்க வேண்டாம். வெல்லம் நல்லா கரைஞ்சா மட்டும் போதும், பாகு பதம் தேவையில்ல. நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசியில் வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டு வாங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாம். இது கூட ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் தளதளன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆறின உடனே ரொம்பவே கெட்டியாயிடும். இந்த அளவுக்கு தளதளன்னு இருந்தால் போதும். இப்போ நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். நான் திராட்சை சேர்க்கலை. உங்களுக்கு திராட்சையோட டேஸ்ட்டு பிடிக்குன்னா திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இந்த வறுத்து வச்ச முந்திரியை நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. நீங்கள் யூஸ்வலாக பச்சரிசியில் பொங்கல் செய்வீங்க. இந்த மாதிரி வரகரிசியில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.